எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
எப்படியோ சீக்கிரமாக வந்து சாம்பாரும் கிரேவியும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இட்லி மட்டும் வச்சா போதும். முதல்ல ஒரு காஃபி குடிக்கணும். வந்ததுலேருந்து தலைவலியாகவே இருக்கே. அத்தை வேற காலையிலே கால் பண்ணாங்க. ஒம்பது மணிக்கெல்லாம் வீட்டிலேருந்து கிளம்பிடுவோன்னு சொன்னாங்க. எப்படியும் மத்தியானம் லஞ்சுக்கு எல்லாருமே வந்துருவாங்க. தாத்தா பாட்டிக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு வைக்கணுமே. அவங்களுக்கு கொஞ்சம் காரம் உப்பு எல்லாமே கம்மியாக தான் சமைக்கணும். கண்டிப்பாக இவங்க எல்லாரும் கிளம்புனதுக்கப்புறம் தாத்தா பாட்டிக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு வைக்கணும். சரி, காஃபி போட்டு குடிக்கலாம். என்னடா அது, அண்ணி ரொம்ப சின்சியராக வேலை பார்க்குறாங்க போல. பாரா, எந்திரிச்ச உடனே சமையல் முடிச்சாச்சு, காஃபி போட்டாச்சு. ம், எனக்கு காஃபி ரெடியாக இருக்கு போல. அண்ணி! கயல், நீ தானா? பயந்துட்டேன் தெரியுமா? எதுக்கு கயல் இப்படி பின்னாடி வந்து கத்துவ? நான் இதுக்கெல்லாம் பயப்படுவேன்னு உனக்கு தெரியும்ல. ஐயோ சாரி அண்ணி, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் அண்ணி பண்ணேன், சாரி. சரி சாரிடா, நானும் கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டேனா அதான் அப்படி பேசிட்டேன், சாரி. இந்தா காஃபி குடிக்கிறியா? குளிச்சிட்டியா இல்லையா? ம், குளிச்சிட்டேனே. ஏய் நடிக்காத, உன்னை பார்த்தா குளிச்ச மாதிரியே தெரியல. அண்ணி அண்ணி ப்ளீஸ் அண்ணி, காஃபி கொடுங்க. காஃபி குடிச்சிட்டு கண்டிப்பாக போய் குளிக்கிறேன் அண்ணி. அண்ணி காஃபி குடிக்கலனா நீ என்னைக்கு தான் திருந்துவியோ தெரியல. உன்கிட்ட எத்தனை முறை சொல்லிட்டேன் குளிக்காம கிச்சனுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கனா இல்லையா? சொல்ற பேச்ச கேட்கவே கேட்காத கயல். இந்தா எடுத்துக்கோ. என் அண்ணி தான் அண்ணி தான், ஸ்வீட் அண்ணி, நீங்க சூப்பர் அண்ணி, thanks அண்ணி. போதும் போதும் எனக்கு ஐஸ் வச்சது. இந்தா எடுத்துட்டு போ. நான் அண்ணாக்கும் எனக்கும் எடுத்துட்டு போறேன் சரியா? ரொம்ப தலை வலிக்குது, போய் முதல்ல இந்த தலையை துவட்டிட்டு வரேன். ம் ஓகே அண்ணி. ம் இவர் எந்திரிச்சிட்டாரோ? ஓ குளிக்கிறாரா? சரி இங்க வச்சுட்டு போலாம். முதல்ல இந்த தலையை துவட்டணும். காலையில இங்கிருந்து சூரியனை பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்குல்ல. ஹம்
பாரா, என் பொண்டாட்டி இங்கதான் இருக்கியாடி? ஆம், தலைக்கு குளிச்சுட்டு தலைய விரிச்சு வச்சுட்டு எவ்வளவு அழகா நிக்கிறா. இன்னைக்கு இவ்ள நோண்டாம எப்படி போறது? கண்டிப்பா கொஞ்சம் சின்ன சேட்டையாச்சும் பண்ணிட்டு தான் போகணும். வரண்டி செல்லம்.
எப்பயுமே ஏர்லி மார்னிங்ல இப்படி சன்னை பார்க்கறது எவ்வளோ அழகா இருக்குல்ல. சின்னதாக அந்த மலையிலேருந்து எட்டி பார்க்கறது எவ்வளோ அழகா இருக்கு. ஹம் இது பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. எங்க என்ன பண்றீங்க?
என்னங்க?
புடவை விடுங்க,
ம்ஹும்.
விடுங்க. என்னது இது? ஆ விடுங்க, விளையாடிட்டு இருக்கீங்களா? காலையில என்ன சேட்டை, விடுங்க.
அது எப்படி செல்லம் என்னால சும்மா இருக்க முடியும் சொல்ல பார்க்கலாம். ம், காலங்காத்தால பொண்டாட்டி தலைக்கு குளிச்சுட்டு இப்படி புடவை கட்டிட்டு ஆ நெத்தியில குங்குமம் வச்சுக்கிட்டு இப்படி தலை தலைன்னு இருந்தா ஒரு புருஷன் எப்படி அமைதியா இருக்க முடியும்?
ம், இதுலயே தெரியல சும்மா அடிச்சு விடுறீங்கன்னு. என் நெத்தியில பார்த்தா நான் என்ன குங்குமம் வச்சிருக்கேனா என்ன? சும்மா அடிச்சு விடக்கூடாதே டாக்டர்.
நீ வைக்கலன்னா என்னடி செல்லம், இப்போ மாமா எதுக்கு இருக்க, நானே வச்சு விடுவேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் தலையை பின்னிட்டு அப்புறமா வச்சுக்கிறேன்.
அப்படியா பொண்டாட்டி? இருந்தாலும் புருஷன் வச்சு விடுற மாதிரி வருமா என்ன?
இப்போ நீங்கள் எதுக்கு அடி போடுறீங்கன்னு எனக்கு தெரியுது. காஃபி கொண்டு வந்து வச்சேன், அது சூடே ஆறி இருக்கும். போய் முதல்ல காஃபி குடிங்க, கிளம்புங்க.
ஆனா இதெல்லாம் ரொம்ப ஓவர்டி. ஹம், காலங்காத்தால மேடம் வந்து இப்படி நிப்பாங்களாம், ஆனா புருஷன் வந்து எந்த அட்வான்டேஜும் எடுத்துக்க கூடாதான். இது எந்த ஒரு நியாயம்டி சொல்லு பார்க்கலாம்.
ம், உங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு டைம் ஆகல, போய் முதல்ல ரெடியாகி கிளம்புங்க. காலையிலே அத்தை ஃபோன் பண்ணாங்க, மத்தியானம் லஞ்சுக்கெலாம் வீட்டுக்கே வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒம்பது மணிக்கு மேலே கிளம்புறதா சொன்னாங்கங்க. நான் போயிட்டு பாட்டி தாத்தாக்கு பிடிச்ச மாதிரி சமைக்கணும்ல, அவங்களுக்கு உப்பு காரம் கம்மியாக போட்டு தானே சமைக்கணும். எனக்கு வேற ஒரே படபடன்னு இருக்குங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி. நீ என்ன ஃபர்ஸ்ட் டைம் பாட்டி தாத்தா பார்க்க போறியா என்ன? அனு எத்தனை முறை பாட்டி தாத்தா வீட்டுக்கு வந்திருக்காங்க, இது என்ன புதுசா பதட்டப்படுற?
அப்படி இல்லை, இருந்தாலும்.
இவன் என்ன பாரு, பாட்டி தாத்தாக்கு உன்னா ரொம்ப பிடிக்கும். வந்த உடனே பேத்தி பேத்தின்னு உன்னதான் கொஞ்சம் போறாங்க. நீ கவலையே படாத, உன்னால என்ன முடியுமோ அது சமைச்சு வை, தாத்தா பாட்டி கண்டிப்பா சாப்பிடுவாங்க, சரியா?
சரி டாக்டர், என்னை விட்டீங்கன்னா பரவாயில்ல, நானும் அப்படியே போவேன்.
அதுக்கு முன்னாடி மேடம் கொடுக்க வேண்டியது கொடுத்தா டாக்டர் விட்டுருவேன்.
சீ போங்க.
ஏதேதோ ஆசை நெஞ்சில சொல்லத்தான் தெரியல, உன்னால கண்ணும் தூங்கல, எதுக்குன்னு புரியல. உலகமே நமக்கு தான் நீ கூட இருந்துட்டா சொர்க்கமே பிறக்குதா
அனு
வேண்டாம், ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்க.
கூட நடந்துட்டா.
என்ன விடுறீங்களா? உங்க பொண்ணு எந்திரிச்சிட்டா, போய் அவளை தூக்கணும், இல்லைன்னா அழுதுட்டே இருப்பா. விடுங்க.
ஹம், சரி போ.
அக்கா, அனிதாக்கு தான் கல்யாண வேலை ஆரம்பிச்சிருப்பீங்கல்லக்கா. என்னக்கா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. கண்டிப்பாக எனக்கு தெரியும்க்கா, வீட்டில் எவ்வளோ வேலை இருக்கும், என்னையும் கூப்பிட்டுருக்கலாம்ல. அதான் இன்னைக்கு நானே பால் கொடுத்துட்டு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போகலான்னு நேர்லேயே வந்துட்டேன். இல்லைம்மா வசந்தி, நீயே பாவம் பிள்ளைய காலையில் எழுந்து ஸ்கூலுக்கு அனுப்புறது பிடிக்கிறது, மாடு வேற வச்சிருக்க, மாட்டு வேலை வயல் வேலைன்னு எவ்வளோ வேலை இருக்குது. இதில் எனக்கு வீட்டில் வேலை செய்கிறதுக்கு வேற உன்னை கூப்பிட்டா கஷ்டமாக இருக்குமா. நீ வந்து கொஞ்ச நேரம் அக்கடான்னு படுப்ப, நான் எப்படி உன்னை அந்த டைம்லேயும் கூப்பிட்டு வேலை வாங்குறது? அதனால தான்டா நானே வந்து பொறுப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக, அதான் வைஷ்ணவி இருக்கால்ல, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி நகர்த்தி எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
அக்கா இன்னும் எவ்வளோ வேலை இருக்குது வீட்டில் சொல்லுங்கக்கா. இன்னைக்கு நான் வரேன். என் வீட்டுக்காரர் சொல்லி தான் அனுப்புனாரு. இன்னைக்கெல்லாம் நீ வந்து ஒரு வாரத்துக்கு வயலுக்கு வர வேணாம், நானே பார்த்துக்கிறேன், நீ போய் லக்ஷ்மி அக்காவுக்கு உதவியா இருன்னு சொல்லி தான்க்கா அனுப்புனாரு. அதனால் பாப்பா கல்யாணம் முடிஞ்சு அவள் மறு வீட்டுக்கு வந்துட்டு போகிற வரையும் கண்டிப்பாக நான் உங்கள் கூட தான்க்கா இருப்பேன். இன்னைக்கு என்ன வேலை செய்யணும்னு சொல்லுங்க, நானும் போய் பிள்ளைய மட்டும் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வந்துடுறேன். என்ன வசந்தி நீ? என்னக்கா நீங்கள் என்னை இப்போவும் மூணாவது மனுஷி மாதிரி பார்க்குறனால தானே கூப்பிடாம இருந்திருக்கீங்க? ஏம்மா அப்படிலாம் இல்லைம்மா, திருப்பி ஆரம்பிக்காத. சரி சரி, சீக்கிரமாக போய் பிள்ளைய அனுப்பிட்டு வீட்டுக்கு வந்துரு. இன்னும் கொஞ்சம் மட்டும்தான் சுத்தம் பண்ண வேண்டியது இருக்கு. இன்னைக்கு வீடு சுத்தம் பண்ணுற வேலையை முடிச்சிட்டோம்னா நாளைக்கு கொஞ்சம் பலகாரம் போட்டு வச்சிடலாம். நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கு கொடுக்கறதுக்காச்சும் போட்டு வைக்கணும் இல்லைம்மா, அதான். சரிக்கா கண்டிப்பா. அக்கா நம்ம ஊரில் இருக்கவங்கள மட்டும்தானே கல்யாணத்துக்கு கூப்பிட்ருக்க, இல்லை உங்கள் அம்மா ஊருக்கு எதுவும் போயிட்டு வந்தியாக்கா? அதெல்லாம் எதுவும் இல்லை வசந்தி, நம்ம ஊரில் மட்டும்தான் எல்லாரையும் கூப்பிட்ருக்கேன். அம்மா ஊருக்கு எங்கம்மா போகிறது? நீ எத்தனையோ முறை அம்மா ஊருக்கு போயிருக்க, நீயும் போய் வாய் திறந்து அவங்க கிட்டலாம் பேசியிருக்க. லக்ஷ்மி அக்கா வீட்டில் தான் இருக்காங்க, பிள்ளைங்க ரெண்டு பேரும் வளர்ந்துட்டாங்கன்னு. நான் இப்படி தனியாக இருக்கேனோ அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் இத்தனை வருஷத்தில் ஒருத்தர் கூட வந்து என்னை எட்டி பார்க்கவே இல்லைல்ல. புள்ள இருந்தா என்ன இல்லைனா என்னன்னு அவங்களே இருக்கிறப்ப நான் என்னம்மா நினைக்கிறது? விடு, எனக்கு சொந்தம்னு யாருமே இல்லை. எனக்கு இருக்கிற தங்கச்சின்ற சொந்தம் நீ மட்டும்தான். எனக்கும் கூட பிறந்த தங்கச்சி ஒருத்தி இருக்கா, அவளை பார்க்கணுன்னு தான் அப்பப்போ ஏக்கமாக இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, அவளாவது போன இடத்துல சந்தோஷமாக இருக்கட்டும்னு விட்டுற வேண்டியது தான். அதான் நீ எனக்கு இருக்கல்ல, அது போதுமா. ஷோ, நான் வேற தேவையில்லாம அதெல்லாம் உனக்கு ஞாபகப்படுத்தி கஷ்டப்படுத்திட்டேன்லக்கா, மன்னிச்சிடுக்கா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை வசந்தி, அப்பப்போ நினச்சி பார்த்து கஷ்டப்பட்டாலும் வெளியே காமிச்சிக்கிறது இல்லை. ஆ சரிம்மா, நீ போய் பிள்ளைய மட்டும் அனுப்பிட்டு வந்துரு. அம்மா வாங்க சித்தி. என்னம்மா அனிதா இவ்வளோ சீக்கிரம் கிளம்பிட்ட? ஆறதாம்மா ஆகுது. அது ஒன்றும் இல்லை சித்தி, கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கு. நாலா நாளையிலேருந்து ஆஃபீஸ்க்கு லீவ் போடுறேன்ல சித்தி, அதனால் வேலையை முடிச்சு கொடுத்துட்டு தான் போகணும். அதனால தான் சித்தி இன்னைக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குது, அதான் சீக்கிரமாகவே கிளம்பிட்டேன். அனிதா அங்கே காஃபி வச்சுருந்தேன், குடிச்சியா இல்லையா? ஆ குடிச்சிட்டேம்மா. இங்கே பாரு அனிதா, வேலை இருக்குன்னு சாப்பிடாம இருக்காத. இன்னைக்கு வேற என்னால் எதுவும் சமைச்சும் கொடுக்க முடியல. காலையில் கண்டிப்பாக போய் கேன்டீனில் சாப்பிட்ரு, மத்தியானமும் வெளியே தான் சாப்பிடணும். சாப்பிட்ருமா, சாப்பிடாம இருக்காத வேலை வேலைன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, கண்டிப்பாக நான் சாப்பிட்டுறேன். நீங்கள் என்னை பற்றி கவலைப்படாதீங்க, நீங்கள் சாப்பிட்டுட்டு பண்ணுங்க சரியா? வேலை இருக்குது வேலை இருக்குன்னு சாப்பிடாம இருக்காதீங்க சரியாம்மா? ம் சரிம்மா. இப்போது போனீன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் மினி பஸ் வரும், அதிலே கிளம்பிடு. ஆமாம்மா. சரி டைம் ஆச்சு, போயிட்டு வரேம்மா. சித்தி போயிட்டு வரேன் சித்தி. ஆ சரிடா, போயிட்டு வா.
அனிதா, நீங்க சொன்னது நானும் வீட்ல போய் சர்ச் பண்ணி பார்த்தேன் அனிதா. ஆமா, நீங்க சொன்ன மாதிரி இது யாரும் வேணும்னே தான் அனிதா இந்த எரர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அதுல கொஞ்சம் கோத்ரூ பண்ணி நான் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன். அதுல ஒரு ஃபைவ் பர்சன்ட் என்னால நைட் ஒர்க் முடிக்க முடிஞ்சது.
ம் ஆமாம் அஸ்வின், நைட்டு சார்கிட்டையும் நான் சொன்னேன். சாரே ஷாக் ஆயிட்டாரு. அவங்க இப்போ என்ன முடிவு பண்ண போகிறாங்கன்னு தெரியல. எப்படியோ ஆனால் கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்ட் முடிக்கணும்னு அவங்களும் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. நம்ம யாருக்காக இல்லைனாலும் அவருக்காக முடிச்சு கொடுக்கணும் Ashwin.
Don't worry Anitha, இப்போ வரையும் எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் முடிச்சிருக்கோம். இன்னும் டுவெண்ட் ஃபிஃப்டீன் பர்சன்ட் தானே. கண்டிப்பா இன்னைக்கு எல்லாரும் சீக்கிரம் வர சொல்லியிருக்கீங்க. நோ ப்ராப்ளம் அனிதா, கண்டிப்பா முடிச்சிடலாம். ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் தானே சப்மிஷன், அதுக்குள்ள கண்டிப்பா நம்ம சப்மிட் பண்ணிடலாம். நீங்க எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க. பார்க்கலாம் இருங்க, அவங்க மூணு பேரும் வந்தா அவங்க ஏதாச்சும் சொல்றாங்களான்னு பார்க்கலாம்.
ம் good morning ma'am. Good morning sir. Good morning. <laughs> சொன்ன மாதிரியே கரெக்ட் டைம்க்கு வந்துட்டீங்களே, பரவாயில்ல. வந்து உட்காருங்க வாங்க. Thank you ma'am. ஆ சரி ஓகே. நேற்று நான் உங்களை வீட்டில் போய் முடிஞ்சால் முடிச்சிட்டு வர சொல்லி சில டாஸ்க்கு கொடுத்தேன்ல, அதை முடிச்சிட்டிங்களா மேம்? அதில் எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்குது. அது நீங்கள் கொடுத்தது பண்ணிட்டேன் மேம், அது கரெக்டானு தெரியல. அதான் அது மட்டும் உங்ககிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஓகே, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். நீங்கள் ரெண்டு பேரும்? மேம் நான் முடிச்சிட்டேன், எனக்கு ரிசல்ட் வந்துருச்சு. Okay okay, super Anjali. Sakthi sir நீங்கள்?
அது வந்து மேம், நான் முடிக்கல.
சரி, இப்போ நீ உட்காந்து முடி. மேம் நீங்கள் பிரவீன் சார் கிட்ட பேசுனீங்களா? அவங்க எவ்வளோ முடிச்சிருக்காங்களா? ஆ நான் பேசினேன் அஞ்சலி. அவங்களும் வந்து முடிக்கிற ஸ்டேஜில் தான் இருக்காங்களாம். அதனால் கண்டிப்பாக முடிக்கிற முடிஞ்சிரும். ஆனால் அவங்க டீமில் வந்து ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க போல். அது என்னன்னு அவங்க சால்வ் பண்ணிப்பாங்க. நமக்கு கொடுத்துருக்க பாட்டை நாம் கண்டிப்பாக சீக்கிரமாக முடிச்சிடணும், ஓகேவா? அதனால தான் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் நான் பிளேஸ்க்கு வந்து வந்து உங்களுக்கு டவுட் கிளியர் பண்ணுறதுலையே எனக்கு டிலே ஆகுதுங்கிறனால தான் இந்த பிளேஸை வந்து புக் பண்ணிட்டேன் நேற்றே. அதனால் இந்த ப்ராஜெக்ட் முடிகிற வரையும் உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் அப்படியே என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். சரியா? Okay ma'am. சரி ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் என்கிட்ட கேளுங்க, ஓகே? ம்
என்னடா என்கிட்ட ஏதோ பேசணும், சீக்கிரமா ஆஃபீஸ் வான்னு சொன்னேன். வந்ததுல இருந்து எதுவுமே பேசாம அமைதியாவே ஏதோ யோசிச்சுட்டே இருக்க. ஏதோ ப்ராப்ளம் ஆடா மச்சான்? ஆமாடா, அப்படிதான் எனக்கு தோணுதுடா. என்னடா வளர்ற தோணுதுன்னா? டேய், நேத்து அனிதா கிட்ட பேசுறப்போ அனிதா ஒரு விஷயம் சொன்னாங்கடா. இந்த ப்ராஜெக்ட் முடிக்க கூடாதுன்னு யாரோ வேணும்னே இந்த மாதிரி பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க.
என்னடா வளர்ற? நேத்து தான் வந்து பிரவீன் சொன்னாரே, அவங்க டீம்மேட் தான் யாரோ தெரியாம ஏதோ பண்ணிட்டாங்கன்னு. இல்லடா, அனிதா அடிச்சு சொல்றாங்க. கண்டிப்பா இந்த எரர் தானா வந்ததும் கிடையாது, தெரியாம வந்ததும் கிடையாது. இந்த ப்ராஜெக்ட் சப்மிட் ஆகக்கூடாதுன்னு லாஸ்ட் மினிட்ல இந்த மாதிரி ஒரு எரர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்கடா. எனக்கு புரியலடா, யார் இந்த மாதிரி பண்ணுவாங்க? நமக்கு ஆப்போசிட் கம்பெனிஸும் யாரும் அந்த அளவு இல்லையேடா. இப்போ வரையும் எல்லார்கிட்டயுமே நல்லா ஃப்ரெண்ட்லியாக தானே போயிட்டுருக்கு. ஏதா ப்ராஜெக்ட் இருந்தாலுமே சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் இந்த மாதிரி நமக்கு ஒரு ப்ராஃபிட் வர்றதை தடுக்கணுன்ற அளவு யாருமே நினைக்க மாட்டாங்களேடா. எல்லார்கிட்டயுமே ஒரு நல்ல பிஸ்னஸ் ஃப்ரெண்ட்ஷிப்போட தான் பழகிட்டு இருக்கோம். அதான்டா எனக்கு ஒன்றுமே புரியல. உன்கிட்ட நைட்டே சொல்லலான்னு பார்த்தேன். சரி, நான் தான் ஏற்கனவே டென்ஷனாக இருக்கேன், உன்னையும் எதுக்கு டென்ஷன் பண்ணணும் தான் உன்னை ஆஃபீஸ்க்கு சீக்கிரமாக வர சொன்னேன். என்னடா இருக்கும், எனக்கு புரியவே இல்லை. நைட் இருந்து தூக்கமே இல்லைடா, இதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கேன். நீ சொல்றதுலயும் பாயிண்ட் இருக்குடா மச்சான். Because Anitha இவ்வளோ அடிச்சு சொல்றாங்கன்னா அது உண்மையாக தான் இருக்கும். அப்போ நம்ம ஆஃபீஸ்லயே யாரோ நமக்கு எதிராக வேலை பார்க்குறாங்க. முதல்ல அது யாருன்னு கண்டுபிடிக்கணும். ஆமாடா, எனக்கும் அந்த டவுட் தான் இருந்தது. அதனால தான் மார்னிங் வந்த உடனே சிசிடிவி தான் செக் பண்ணேன். பட் என்னால் அதில் எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. Because வேற எந்த பர்சன்ஸும் அந்த ப்ராஜெக்ட் டீம் கிட்ட வரவே இல்லை. இவங்க மட்டும்தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கப்போ அந்த டீம்லயே தான் யாரோ பிளாக் ஷீப்பாக இருக்காங்களோன்னு தோணுது. சான்சஸ் இருக்கு கார்த்திக். ஆனால் இப்போ அதை பற்றி நம்ம யோசிக்க முடியாது. அனிதா கிட்ட பேசுனியா? ப்ராஜெக்ட் எப்போ முடியுமா? முடிச்சிருவாங்களாமா? ம் நைட்டு பேசினப்ப இன்னும் டுவெண்ட்டி பர்சன்ட் ஒர்க் தான் இருக்குன்னு சொன்னாங்க. பிரவீன் கிட்டேயும் அவங்களே பேசியிருப்பாங்க போல. இன்னும் டுவெண்ட்டி பர்சன்ட் ஒர்க் தான் இருக்கு. பட் எப்படி முடிப்பாங்கன்னு தெரியலடா. அப்போவே கொஞ்சம் டவுட்டாக தான் சொன்னாங்க. இருந்தாலும் முடிஞ்ச வரையும் எஃபர்ட் போடுறதா சொல்லிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குடா மச்சான். அஞ்சு கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் நமக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்த ஹையஸ்ட் அமௌண்ட் ப்ராஜெக்டே இதுதான்டா. அதான் கொஞ்சம் பதட்டமாக இருக்குடா. சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிடணும். நீ கவலைப்படாத கார்த்தி, எனக்கு அனிதா மேலே நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பாக அவங்களால முடிக்க முடியும். சரி பார்க்கலாம். என்னமோ இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு சீக்கிரம் வரதா சொல்லியிருந்தாங்க. வந்திருக்காங்களா என்னன்னு தெரியல. அவங்க பிளேஸ்ல நான் பார்க்கலையே. டேய், நான் வரப்ப பார்த்தேன். அந்த லெஃப்ட் காரிடோர்ல இருக்க ப்ரிமிசஸ் இருக்குல்ல, அங்கே தான் பிளாக் பண்ணியிருப்பாங்க போல. அவங்க டீம் ஃபுல்லாக அங்கே தான் உட்காருக்கா உட்காந்துருக்காங்க. ஓ ஓகே ஓகே. டேய், அனிதா டீமோட ப்ராஜெக்ட்டு எனக்கு ஒன்றுமே புரியலடா. நாலா நாளையிலேருந்து அவங்க லீவ் போட்டிருக்காங்க. நாளைக்கு ஒரே நாள் தான் ஆஃபீஸ் வருவாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. தேவையில்லாமல் இப்படி ஒரு சுச்சுவேஷனில் மாட்டிக்கிட்டுமே மச்சான். எப்படிடா இதுலேருந்து வர்றது? இன்னைக்கு ஃபுல் டே கண்டிப்பாக அவங்க அவங்களோட ப்ராஜெக்டை ஒர்க் பண்ணவே முடியாது. இன்னும் அவங்க ப்ராஜெக்டில் எவ்வளோ பெண்டிங் இருக்குன்னு தெரியல. ஒன்றுமே எனக்கு புரியலடா.
பார்த்துக்கலாம் இரு. ஒரு வேளை முடிக்க முடியலன்னா நாம ராஜேஷ்குமார் கிளைண்ட் கிட்ட வேணா கேட்டு பார்க்கலாம், எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்லலாம். Because அவருக்கு தெரியும்ல. ஆம், டேய், அவங்களுக்குலாம் இன்னும் பத்திரிக்கை கொடுக்கல, இன்னைக்கு போயிட்டு வந்துடலாம் தானே? ஆ ஆமாடா போகணும். பட் இது சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் போகலாமே. மைண்டு ஃபுல்லாக இங்கே தான்டா இருக்கு. இல்லடா, நம்ம முன்னாடியே போயிட்டு வந்துடலாம். ஈவினிங் கண்டிப்பாக ஒர்க் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஆஃப்டர்நூன்குள்ளே போயிட்டு வந்துடலாம். எத்தனை கிளைண்ட்ஸ்க்கு கொடுக்கலான்னு இருக்கேன்? டேய், நான் நம்ம கூட டைஅப் வச்சிருக்க கிளைண்ட்ஸ்க்கு மட்டும்தான் கொடுக்கலான்னு இருக்கேன். வேற யாருக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இல்லை. பட் ஆஃபீஸில் சும்மா ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் மாதிரி மட்டும் பண்ணிடலாமான்னு தோணுது. நீ என்னடா சொல்கிற? ஆமாடா, கண்டிப்பாக சொல்லாமல் இருந்தால் நல்லா இருக்காது. பட் எல்லாருக்குமே ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும் உனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிருக்குன்னு. இருந்தாலும் சும்மா ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துடலாம், சரியா? ம் சரிடா. சரி, நான் ரூமுக்கு போகிறேன். ம் ஓகேடா. கார்த்திக் சொல்கிறத பார்த்தா அப்போ நம்ம கம்பெனியில் யாரோ உள்ள பூந்து வேலை பார்க்குறாங்க. அது யாருன்னு தெரியலையே, யாரா இருக்கும்? ஓ, இங்கே தான் உட்காந்து ஒர்க் பண்ணுறாங்களா? ம்.
காலை எழுந்ததும் வேலை தொடங்கிடும் பாவை அதிசயம். வரும் மாலை பொழுதிலும் கூட தொடர்ந்திடும் சேவை அதிசயம். அடங்கிய பெண்மை அறிவு தனை பெற்று இயங்கிடுகின்றாள் நம் புவியிலே. விலங்குகள் எல்லாம் நொறுங்கிடுது இன்று உயர்கிறாள் வானம் போல வானம் போல.
வாங்க வாங்க அத்தை, மெதுவா வாங்க. உங்களால முடியலன்னு எனக்கு தெரியுது, உட்காருங்க அத்தை. இல்லை மாடி, அது காரில் ரொம்ப நேரம் உட்காந்துட்டே வந்தோமா, அதான் கொஞ்சம் குறுக்கெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கு. அஹ் கொஞ்ச நேரத்தில் சரியா போயிடும். கொஞ்ச நேரம் போய் படுத்து எந்திரிச்சா எல்லாம் சரியாயிடும். எங்கம்மா பேத்திய காணோம்? இதோ கூப்பிடுறேன் அத்தை. அனு, அம்மாடி.
பேரனுங்கெல்லாம் வேலைக்கு போயிருப்பாங்கல்லம்மா.
ஆமா மாமா, எல்லாரும் சாயந்தரம் வந்துருவாங்க. உங்க பேரனுங்கள ஆசை தீர கொஞ்சுங்க. இப்ப பாவம் ஏன் நின்றுட்டே இருக்கீங்க, உட்காருங்க. வாங்க தாத்தா, வாங்க பாட்டி, நல்லா இருக்கீங்களா? வாங்க அத்தை.
வரண்டா அம்மாடி, நீ எப்படிடா இருக்க? நல்லா இருக்கியா? புள்ளைய பார்த்து எவ்வளோ நாளாச்சு.
ஆமாயா மனுஷா, புள்ளைய பார்க்கறதுக்கு எவ்வளோ நாள் ஆனாலும் தங்கச்சல மாதிரி அம்சமா இருக்கா என் பேத்தி. உட்காருங்க பாட்டி, உட்காருங்க தாத்தா. ஆ இதோ உட்காடுறோம்மா.
கோமதி, சுமதி, நீங்களும் டயர்டா தானமா இருப்பீங்க, அப்படியே உட்காருங்க நீங்களும்.
அனு, எப்படிடா இருக்க? நல்லா இருக்கியா? அபி எங்க? அத்தை, அபி இப்பதான் அத்தை தூங்குனா. இவ்வளோ நேரம் ஒரே அழுக, இப்பதான் தூங்க வச்சேன் அத்தை. கொஞ்ச நேரத்தில் எந்திரிச்சிருவா, அதுக்கப்புறம் உங்க பேத்தியை நீங்க கொஞ்சுங்க, சரியா? நாங்கள் என்னதான் அங்கே இருந்தாலும் எங்கள் நினப்பு பூரா இங்கே தாம்மா இருந்துச்சு. எங்கள் பேத்தி இருந்திருந்தா எங்கள் கூடயே காலை சுற்றிட்டே இருப்பாளேன்னு யோசிச்சுட்டே இருந்தோம். சரி சரி, தூங்கி எந்திரிக்கட்டும் புள்ள.
அனு, எப்படிடா இருக்க?
நான் நல்லா இருக்கேன் மாமா. நீங்கெல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் இல்லாம தான் வீடே வெறிச்சோடி இருந்துச்சு தெரியுமா? பேச்சு துணைக்கு கூட ஆள் இல்லாமல் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு மாமா. இப்போ நீங்கள் எல்லாரும் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மகராசியா இருக்கணும்டா தங்கம் நீ. பத்தியா, இந்த காலத்துல எல்லாரும் கூட்டு குடும்பமா இருக்கவே விரும்ப மாட்டேன்றாங்க. எல்லா பிள்ளைங்களும் தனியா போகணும், குடும்பத்தை ரெண்டாக்கிட்டு போறாளுங்க. ஆனா எங்க வீட்டு மருமக என் பேத்தி எவ்வளோ நல்ல பிள்ளையா இருக்கா. மாமா மாமி மேல எவ்வளோ பாசம் வச்சிருக்க. இப்படிப்பட்ட புள்ளதாயா மூத்த மருமகளா வந்திருக்க. நீ இருக்கிற வரையும் என் பிள்ளைங்க என்னைக்கும் சந்தோஷமா இருப்பாங்கடா. பாட்டி, நீங்கள் எல்லாரும் கிடைக்க நான் தான் பாட்டி கொடுத்து வச்சிருக்கணும். சின்ன வயசுலேருந்து ஒரு சின்ன உறவு கூட இல்லாமல் எவ்வளோ தனிமையில் வளர்ந்துருக்கேன் பாட்டி. அப்படிப்பட்ட எனக்கு இவ்வளோ பெரிய குடும்பத்தை கொடுத்துருக்காரு கடவுள். அதுவும் நீங்கள் எல்லாரும் என் மேலே எவ்வளோ பாசமாக இருக்கீங்க. அப்படி இருக்கப்ப நான் எதுக்கு பாட்டி தனியாக போகணும்னு ஆசைப்படுவேன்? எனக்கு இவ்வளோ பெரிய குடும்பம் இருக்குது, எவ்வளோ சொந்தங்கள் இருக்கீங்க. நீங்கள் எல்லாரும் தான் எனக்கு முக்கியம். உங்களுக்கு அப்புறம் தான் மற்ற எல்லாமே.
மகராசியா இருடா பேத்தி, நீ சந்தோஷமா இருப்படா. உனக்கு என்னம்மா குறைச்சல்? நீ நம்ம வீட்டுல இருக்க, நம்ம வீட்டு பொண்ணுடா நீ. இனிமே எப்பவும் யாரும் இல்லைன்னு உன் வாயில வரவே கூடாதுடா பேத்தி.
சரிங்க தாத்தா.
நாங்க தான் எங்க மருமகளை ரொம்ப மிஸ் பண்ணோம். என் மருமக கையால காஃபி குடிச்சிட்டு தினமும் அவ முகத்தை பார்த்துட்டு போனாதான் அன்னைக்கு நாளே நல்லா இருக்கும். என் மருமக கையால காஃபி கிடைக்குமா?
மாமா, அடுப்பில் பால் வச்சுட்டு தான் வந்திருக்கேன். கண்டிப்பாக இப்போவே நான் போய் உங்களுக்கு காஃபி கொண்டு வரேன். அனு, மாமா அத்தைக்கு தெரியும் அத்தை, அவங்க ரெண்டு பேருக்கும் கண்டிப்பாக சுகர் போட மாட்டேன், கவலைப்படாதீங்க. சரிடா, இதுதான் எங்கள் அனுங்கிறது.
தாத்தா பாட்டி.
அடடே, என் பேராண்டி அர்ஜுனு எப்படியா இருக்க?
ஏன் மக்கா ஊருக்கே வரல? பாட்டி நீங்க எல்லாம் வருவீங்கன்னு எவ்வளோ ஆசையாக இருந்தேன் தெரியுமா?
இங்க கல்யாண வேலை இருக்குல்ல பாட்டி, அதனாலதான் நாங்க வரல. கவலையே படாதீங்க, இனிமே எப்பவும் நீங்க எங்க கூட தான் இருக்கணும்.
அர்ஜுன், நீ ஹாஸ்பிட்டல் கிளம்பலையாப்பா? வீட்லயே இருக்க?
இல்லம்மா, நீங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் உங்களெல்லாம் பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறம் கிளம்பலான்னு வீட்லயே இருந்தேன். அங்க டியூட்டி டாக்டர் இருக்காங்கம்மா, அவங்க பார்த்துப்பாங்க. அதான் நீங்க வந்துட்டீங்கல்ல, பார்த்தாச்சு பேச்சாச்சு. சரிம்மா, நானும் ஹாஸ்பிட்டல் கிளம்புறேன். அர்ஜுன், அந்த டிரைவருக்கு பேட்டா நான் கொடுத்துட்றேன்ப்பா, நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க. அவருக்கு ஜிபே பண்றேன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன்ப்பா. ம் சரிப்பா. சரிங்க தாத்தா, சரிங்க பாட்டி, நான் சாயந்தரமா வந்து உங்ககிட்ட எல்லாம் பேசுறேன். இப்போ ஹாஸ்பிட்டல் டைம் ஆச்சு, போயிட்டு வரேன் பாட்டி.
சரியா, போயிட்டு வா.
அனு, போயிட்டு வரேன். அபி தனியா இருக்கா, பாத்துக்கோ. பக்கத்துல தலகாணி வச்சுட்டு தான் வந்திருக்கேன், ஓகேவா?
ஆ சரிங்க, நான் பார்த்துக்கிறேன்.
இந்த விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம், அடிபூமி பந்தை முட்டி வந்த புல்லில் ஆனந்தம், வயலின் சுத்தம் ஆனந்தம், மழையின் சத்தம் ஆனந்தம், அடமழையில் கூட சாயம்.
ச்சா, இன்னைக்கும் எந்த மெயிலுமே வரல. இந்த மீட்டிங்க்கான ரிசல்ட்டை டூ டேஸ்ல அனௌன்ஸ் பண்ணிடுவோம்னு சொன்னாங்க. பட் இப்போ வரையும் எந்த மெயிலுமே வரலையே. என்னது இது? நானும் இதுக்காக எத்தனை மீட்டிங்ஸ் அட்டன் பண்றேன், ஆனா ஒன்று கூட ரிப்ளை வரவே மாட்டேங்குது. இதுவரையும் எப்பவும் இந்த மாதிரி நடந்ததே கிடையாது. நான் எது ஒன்று பண்றேனோ அது கன்ஃபார்மாக எனக்கு கிடைக்கும். ஆனா இந்த டைம் ஏன் இவ்வளோ டிலே ஆகுது? அதுவும் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு தானே இதுக்கு ஓகே பண்ணியிருக்கோம். பட் ஏன் இது டிலே ஆகிட்டே இருக்கு? ஏன் அக்செப்ட் பண்ணவே மாட்டேன்றாங்க? நம்ம நம்மளால முடிஞ்ச எல்லா பெஸ்ட்டுமே கொடுத்துட்டு தான் இருக்கோம். கிட்டத்தட்ட இதுக்கு மட்டுமே த்ரீ மீட்டிங்ஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். அருணும் நானும் சேர்ந்தே ரெண்டு மீட்டிங் அட்டன் பண்ணியிருக்கோம். ஓ, என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியல. சரி, இன்னும் கூட கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு ஈவினிங் வரையும் டைம் இருக்குல்ல, கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்ப்போம். ரிசல்ட் நல்லபடியாக வந்தே ஆகணும்.